ASALAMU ALAIKUM. HI FRDS, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு மோட்டிவேஷன் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம எப்பயும் ஸ்கூலுக்கு பிள்ளைங்களை அனுப்பிட்டு கிச்சனுக்குள்ளே வரவே ரொம்பவே கடுப்பாக இருக்கும், எரிச்சலாக இருக்கும், கொஞ்சம் சோம்பேறித்தனமாகவே இருக்கும். அதெல்லாம் விட்டுட்டு எப்படி நம்ம கிச்சனை வந்து மெயின்டைன் பண்ணுறது க்ளீன் அண்ட் நீட்டாக அப்படிங்கிறதையும் நமக்கான செல்ஃப் கேரையும் தான் உங்களுக்காண்டி நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் வந்து hair care டிப்ஸும் ஸ்கின் கேர் டிப்ஸும் உங்களுக்காண்டி ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிள்ளைங்களையும் ஹஸ்பண்டையும் ஆஃபீஸ்க்கோ ஸ்கூலுக்கோ அனுப்பிட்டு நம்ம வந்து கிச்சனுக்குள்ளே வரவே ரொம்ப கடுப்பாக இருக்கும். நம்ம எல்லா வேலையுமே முடிச்சுட்டு எல்லாமே கச்ச கச்சன்னு கிடக்கும். ஸோ அப்போதைக்கு நம்மளுக்கு வந்து சோம்பேறித்தனம் இருக்கும். கொஞ்ச நேரம் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தோணும். கொஞ்ச நேரம் மொபைல் பார்க்கலாமே அப்படின்னு கூட தோணும். எனக்குமே சில டைமில் தோணும். அப்படி நம்ம செய்யாமல் நம்மளோட வேலை வந்து கிச்சனில் என்ன இருக்கோ அதை ஃபஸ்ட்டு முடிச்சிடணும், கிளியர் பண்ணிடணும். என்னோடய கிச்சன் வந்து பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புனதுக்கப்புறம் இப்படி தான் இருந்துச்சு. நான் இதில் வந்து வீடியோக்காண்டி க்ளீன் பண்ணலாம் இல்லை, இப்படி தான் இருந்துச்சு. நார்மலாக ஒரு கிச்சன் எப்படி இருக்குமோ, நார்மலாக எல்லார் வீட்லேயுமே எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் நான் காமிச்சிருக்கேன். வீடியோக்காண்டி எந்த ஒரு க்ளீனிங்குமே பண்ணலை. நம்ம பொதுவாக பெண்கள் எல்லாருமே க்ளீன் பண்ணணும், வேலை பார்க்கணும் அப்படின்னு மனசு வச்சுட்டோம்னா ஒரு 5 நிமிஷத்துலேயே கட கட கடன்னு எல்லா வேலையும் பண்ணி முடிச்சிடுவோம். பண்ணக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் வந்து எந்த பெண்ணுக்குமே இருக்காது. ஸோ நம்மளோட சின்ன சோம்பேறித்தனம் தான் நம்மளுக்கு வந்து அன்றைக்கி ஃபுல்லாகவே நம்மளையும் டல்லாக வச்சுக்குது, கிச்சனையுமே வந்து டர்ட்டியாக வச்சுக்குது. கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ரெஸ்ட் எடுக்க வந்துடுவோம். நம்ம ரெஸ்ட் எடுத்தாலும் நம்மளுக்கு மனசுக்குள்ளே ஃபுல்லாகவே அந்த கிச்சனில் தான் நம்மளுக்கு இருக்கும். உடம்பும் உயிரும் மட்டும்தான் நம்ம ரெஸ்ட் எடுக்கிற இடத்துல இருக்கும். ஆனால் மனசு ஃபுல்லாகவே நம்ம கிச்சனில் தான் இருக்கும். பாத்திரம் தேய்க்கணுமே, கிச்சனை க்ளீன் பண்ணணுமே, இன்னும் வேலை இருக்கே அப்படின்னு நம்ம நினச்சிட்டே இருப்போம். அதனால நம்மளுக்கு மேற்கொண்டு ஸ்ட்ரெஸ் ஆகலாம். இந்த ஒரு சின்ன வேலைக்காண்டியாக நம்ம இதெல்லாம் ஸ்ட்ரெஸ்ஸாக எடுத்துக்கணும்னு அவசியமே இல்லை. நம்ம ஒத்தாளாக நின்று எவ்வளவோ வேலை கிச்சனில் பார்த்துருப்போம் ஒரே ஆளாக. ஸோ அதெல்லாம் நம்ம மைண்டில் வச்சுக்கணும். வச்சுட்டு குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்புனதுக்கப்புறம் மொதல் வேலை கிச்சனை க்ளீன் பண்ணுறது மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. சாப்பிட்றதோ இல்லை மற்ற ரெஸ்ட் எடுக்கிற வேலை எதுவுமே நம்ம எடுத்துக்க வேண்டாம். ஃபஸ்ட்டு நம்ம கிச்சனை க்ளீன் பண்ணணும், ஃப்ரீயாக உட்காந்து சாப்பிடணும், ரெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிடணும். நம்மளோட மைண்ட் ரிலாக்ஸாக வச்சுக்கிட்டே வேலை பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட கவுண்டர் டாப் மெயினாக நம்மளுக்கு க்ளீனாக இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக நம்ம வேலை பார்க்கவே முடியும்.
கவுண்டர் டாப்பை எப்பயுமே க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணாவே போதும், கிச்சனை ரொம்ப க்ளீனாக வச்சுக்கலாம்.
அடுப்புமே வந்து நம்மளுக்கு நம்ம பளிச்சுன்னு இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் சந்தோஷமாகவும் ரிலாக்ஸாகவும் இருக்கும். ஸோ அந்த வேலையை தான் நான் ஃபஸ்ட்டு பார்த்துக்கிறேன். கவுண்டர் டாப்பில் பாத்திரங்கள்லாம் சமையலை மாற்றி வச்சுட்டு அடுப்பை க்ளீன் பண்ணிவிட்டு கவுண்டர் டாப்பையும் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன். நம்ம கிச்சன் கவுண்டர் டாப்பில் காய்கறி குப்பை கிடக்கிறனால ரொம்ப கச கசன்னு ரொம்ப இரிட்டேட் ஆகிற மாதிரி இருக்கும். அதுவே நம்மளுக்கு டென்ஷன் அதிகமாகும் இல்லையா? அதுக்காக நம்ம வேலை பார்த்துட்டு இருக்கும்போது சின்ன சின்ன டிப்ஸாக ஃபாலோ பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து கசகசன்னு இருக்காது. நம்ம கிச்சனில் காய்கறி கட் பண்ணும்போது ஒரு கீழே சின்னதாக ஒரு முறம் சொலகை நம்ம வச்சுட்டு கட் பண்ணோம்னா அதோட தோலெல்லாம் நம்ம வந்து ஈஸியாக எடுத்து ரிமூவ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம கவுண்டர் டாப் ரொம்பவே டர்ட்டி ஆகாது.
ஸோ ஃபுல்லாகவே இப்போ வந்து நான் க்ளீன் பண்ணிட்டேன். கவுண்டர் டாப் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிவிட்டு அடுப்பையும் க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ ஃபைனலாக நம்மளுக்கு பாத்திரம் தேய்க்கிற வேலை மட்டும்தான் இருக்குது. இவ்வளோ க்ளீனிங் வேலை பார்க்கணுமே, நம்மளுக்கு நேரம் ரொம்ப செலவாகும், கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்து பார்க்கலாம் அப்படிங்கிற மைண்டே வச்சுக்காதீங்க. எனக்கு எப்போதும் இந்த க்ளீனிங் வேலை பார்க்குறதுக்கு 1/4 மணி நேரம் ஆகும். இன்றைக்கி நம்ம வீடியோ எடுத்துகிட்டு பண்ணுறதுனால எக்ஸ்ட்ரா 1/4 மணி நேரம், மொத்தம் அரை மணி நேரம் ஆச்சு. எனக்கு ஒரு 1.5 வயசில் ஒரு குட்டி பையன் இருக்கான். அவனெல்லாம் பார்த்துட்டே தான் இந்த வேலையை எல்லாமே கிச்சன் க்ளீனிங்லேருந்து எல்லா வேலையுமே நான் பார்ப்பேன். நான் அந்த க்ளீனிங் வேலையை எல்லாமே பார்க்காம என் பையனோடய நான் உட்காந்துட்டு, ஏன்னா பிள்ளைங்க வந்து நச நசன்னு வேலை பார்க்கவே விட மாட்டாங்க. இந்த க்ளீனிங் வேலை பார்க்காம நான் பிள்ளைங்களோட உட்காந்துருந்தேன்னா எனக்கு ரொம்பவே டிப்ரெஷன் ஆயிரும், டென்ஷனும் அதிகமாகும். வேலையும் இருக்குது, பிள்ளையும் தூங்க மாட்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டிப்ரெஷன் டென்ஷன் அதிகமாயிரும். ஸோ அவங்களையும் பார்த்துக்கிட்டு நம்ம இந்த வேலையும் முடிச்சிட்டோம்னா நமக்கான நேரத்தை ஒரு 5 நிமிஷம்னாச்சும் நம்ம ஒதுக்கிக்கலாம். இதை எதுக்கு உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, நமக்கான நேரத்தை நம்ம தான் ஒதுக்கிக்கணும், யாரும் ஒதுக்கி தரமாட்டாங்க. இந்த டயத்தில் நீ ரெஸ்ட் எடுத்துக்கம்மா அப்படிங்கிற மாதிரிலாம் யாரும் ஒதுக்கி தரமாட்டாங்க. நமக்கான நேரம் ஒரு 5 நிமிஷமாக இருந்தாலும் அது நமக்காண்டி நம்ம தான் ஒதுக்கிக்கணும். ஸோ ஃபைனலாக இப்போ பாத்திரத்தை எல்லாத்தையுமே கழுவி எடுத்துட்டேன். கையோட சிங்கையும் கழுவிட்டு கவுண்டர் டாப்பில் உள்ள தண்ணியும் நல்லா வடித்து விட்டுட்டேன், வைப் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஃபைனலாக இப்போ எல்லா வேலையுமே முடிஞ்சிருச்சு. இனிமேல் கிச்சனில் வந்து மத்தியானம் சாப்பிட்றதான் எனக்கு வேலை, அதுக்கு இடையில எந்த வேலையுமே இல்லை. இந்த டயத்தில் வந்து என் பையனை தூங்க வைக்கணும், குட்டி பையனை தூங்க வைக்கணும். அதுக்காண்டி பால் காய்ச்சிட்டு அவனுக்கு பால் கொடுத்துட்டு அந்த டயம் எனக்கு ரொம்பவே ஃப்ரீயாக நான் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுவேன். அந்த டயத்தில் கொஞ்சமாக டீ போட்டு எனக்கு பிடிச்ச இடத்துல உட்காந்து நான் குடிக்கணும்னு ஆசைப்படுவேன். ஏன்னா நமக்கான நேரத்தை நம்ம தான் ஹாப்பியாக சந்தோஷமாக எடுத்துக்கணும். நம்ம எனி டைம் டிப்ரெஷன், வேலை இருக்குது வேலை இருக்குது அப்படின்னு நினச்சிட்டே இருந்தோம்னா வேலை இருந்துகிட்டே தான் இருக்கும். நம்ம மைண்டில் டென்ஷன் இருந்துகிட்டே தான் இருக்கும். நம்ம காலையில் பிள்ளைங்களை அனுப்பையில் அவசர அவசரமாக டீ குடிப்போம். நம்ம டீயோ இல்லை ஹெல்த்தி ட்ரிங்கோ உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை வந்து இந்த டயத்தில் ஃப்ரீயாக உட்காந்து செய்யுங்க. ஃபைனலாக கிச்சன் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் ரொம்பவே மைண்டு ஃப்ரீயாயிரும் எல்லா பெண்களுக்குமே. இந்த டயத்தில் நமக்கு என்ன பிடிக்குமோ, ஸோ சாதமோ நம்ம சாப்பிடல இன்ன வரையும் சாப்பிடல அப்படின்னா நம்ம உட்காந்து ஃப்ரீயாக உட்காந்து சாப்பிடுங்க. இல்லை நம்ம டீ குடிக்கணும் இல்லை ஹெல்த் ட்ரிங்க் எடுக்கணும் அப்படின்னா உட்காந்து நம்மளுக்கு எந்த இடத்துல பிடிச்சிருக்கோ ஒரு நேச்சரை பார்த்துட்டோ இல்லை ஃபோன் பார்த்துட்டோ இல்லை டிவி பார்த்துட்டோ நம்மளுக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்க. ஃப்ரீயாக செய்யுங்க, ஹாப்பியாக செய்யுங்க. எனக்கு இந்த டயத்தில் டீ குடிக்கணும்னு ஆசைப்படுவேன். ஸோ அதனால் டீ போட்டுட்டு என் பையனுக்கு பால் ஆற்றிட்டு அந்த என் பையனை தூங்க வச்சுட்டு இந்த நேச்சரோடு உட்காந்து நான் டீ குடிப்பேன். ஏன்னா அந்த டைமில் வந்து நான் கொஞ்சம் சந்தோஷமாக ஃபீல் பண்ணுவேன். வீட்டில் எந்த வேலையும் இல்லை, எல்லா வேலையும் முடிச்சாச்சு அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவேன். அதுக்கப்புறம் வந்து நமக்கு ஸ்கின்னுக்கு வாரத்தில் ஒரு நாளாவது நம்ம ஸ்கின்னை பார்த்துக்கணும். நம்ம இந்த மாதிரி கிச்சனில் பிள்ளைங்க, ஹஸ்பண்ட் இந்த மாதிரி வேலையே பார்த்துட்டு நம்மளோட ஸ்கின் கேரை நம்மளோட ஹெல்த்தை வந்து நம்ம பார்த்துக்கிறது இல்லை. நம்மளோட ஸ்கின் கேருக்கு வந்து நம்ம ஒரு சின்ன டயத்தை ஒதுக்கணும். இப்போ வந்து நம்ம எல்லா வேலையும் முடிச்சிட்டோம் இல்லையா, எல்லாத்துக்குமே வந்து நம்ம மைண்டு வந்து ரெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கிறதான் தோணும்.
எல்லா
நம்ம ரெஸ்ட் எடுக்கிறதான் எடுக்கிறோம், அதுவும் வந்து நம்ம ஸ்கின் கேருக்காண்டி நம்ம ரெஸ்ட் எடுக்கணும் இல்லையா.
ஸோ இப்போ ஃபோனே மொபைலே ஏதோ பார்த்துட்ருக்கோம், இல்லை டிவி பார்க்குறோம், நாடகம் பார்க்குறோம், இல்லை வேறு ஏதாச்சும் ஒர்க் பண்ணுறோம், ஏதாச்சும் ஒரு இருந்தாலும் நம்ம மூஞ்சிக்கு வந்து ஒரு பேக் மாதிரி போட்டுட்டு நம்ம ஒர்க் பண்ணலாம் இல்லையா? ஸோ அதுக்காண்டி தான் நான் வந்து ஒரு பேக், என்ன பேக் போடுவேன்னா, multhani methi இருக்கு இல்லையா, அதில் கொஞ்சமாக எடுத்துகிட்டு அதில் ரோஸ் வாட்ரு கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு
face pack மாதிரி போட்டுட்டு நான் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுப்பேன். ஸோ அந்த மாதிரி நீங்கள் உங்களோட ஃபேஸுக்கு வந்து சின்ன டயத்தை ஒதுக்குங்க. ஸோ multhani methi நான் ட்ரை பண்ணதில்லை, போட மாட்டேன் அப்படிங்கிறவங்க வீட்டில் பச்சரிசி மாவும்
தயிர் சேர்த்து அதையுமே நம்ம ஒரு பேக்காக போடலாம். multhani methi வீட்டில் இல்லை இதுவரை நான் அது போட்டதில்லை, பழக்கம் இல்லை அப்படிங்கிறவங்க வந்து பச்சரிசி மாவில் கொஞ்சமாக தயிர் சேர்த்து நம்ம வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ ஃபேஸ் வந்து ரொம்பவே பிரைட்டாக இருக்கும் நம்மளுக்கு. நான் வந்து multhani methi வந்து வாரத்தில் ஒரு வாட்டி நான் வந்து யூஸ் பண்ணுவேன். ஸோ இதையுமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். multhani methi வந்து அந்தளவுக்கு ரேட் வராது, ரொம்பவே கம்மி தான். எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயுமே கிடைக்கும், நார்மலாக டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயுமே கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நமக்கான நேரத்தையும் நம்ம தான் ஒதுக்கணும், நம்மளோட ஸ்கின்னையுமே நம்ம தான் பார்த்துக்கணும். நம்ம குடும்ப தலைவிகளாக இருந்தால் நம்மளோட வேலைகள் பார்க்கவே நமக்கு நேரம் பத்தாது. ஸோ நம்ம சின்னதாக ரெஸ்ட் எடுத்தாலும் அதை நமக்காண்டி ஃபுல்லாகவே ரெஸ்ட் எடுங்க. அடுத்ததாக hair care tips தான் நான் பார்ப்பேன். டிப்ஸ் வந்து நம்ம டெய்லி வந்து பேக் போட முடியாது, நம்மளுக்கு டைமும் இருக்காது இல்லையா? ஸோ நான் ஹேர் கேருக்கு பொதுவாக ஒரு டிப்ஸ் சொல்கிறேன்னா, நம்ம டெய்லி வந்து தலைக்கு எண்ணெய் வைக்கணும். அப்படின்னா தான் நம்ம தலை வந்து நிறையா வளர்றதை விட கொட்டுறதை தடுக்கலாம்.
நமக்கு
பேக் போடலாம் டைம் இருக்காது. வாரத்தில் ஒரு நாள் நம்ம யோசிச்சிருப்போம். ஸோ வியாழக்கிழமை போடலாம், வெள்ளிக்கிழமை போடலாம், ஏதோ ஒரு நாள் யோசிச்சிருப்போம், அந்த நாளும் மறந்துடுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க அவங்க வந்து இந்த மாதிரி ஹேருக்கு வந்து நம்ம எடுத்துக்கலாம். நான் வந்து evion 400 அந்த டேப்லெட் தான் எடுத்திருக்கேன். இது வந்து ஹேருக்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கு, ஹேர் க்ரோத்துக்கு. பொதுவாக வந்து நீங்கள் ஒரு டிப்பு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இது போட்டோன்னே கடகடன்னு முடி நிறையா வளர்ந்துரும்னு நினைக்காதீங்க. நம்ம முடினை வந்து நம்மளுக்கு நிறையா கொட்டும் இல்லையா, அந்த முடி கொட்டுறது கம்மியாக இருக்கா அப்படிங்கிறத மட்டும் பாருங்கள். நம்ம முடி கொட்டுறதை நிப்பாட்டினா வளர்றது தன்னாலே வளர்ந்துரும். ஸோ இந்த மாதிரி நான் எண்ணெயில் வந்து இந்த evion 400 மாத்திரைன்னு மெடிக்கல்ஸில் கேட்டால் கிடைக்கும். ஸோ அந்த மாத்திரையை வந்து நான் கலந்துருக்கேன். இதை வந்து நம்ம கலந்து வச்சு டெய்லி நம்ம வந்து ஹேருக்கு வந்து அப்ளை பண்ணலாம். ரொம்பவே ரிசல்ட் நல்லா கிடைக்கும். நான் வந்து ஒரு 100 ml தேங்காய் எண்ணெய்க்கு ஒரு 5 டேப்லெட்ஸ் எடுத்து பிரித்து ஊற்றிக்கிறேன். நீங்கள் கூட ஊற்றுறனால கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். நான் எப்போயுமே இந்த அளவு தான் நான் சேர்த்துப்பேன். நீங்கள் கூட சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம். ஸோ ரொம்பவே நல்லா ரிசல்ட் கிடைக்கும் உங்களுக்கு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பிஸியான ரொட்டீன் லைஃப்பில் நம்ம வந்து hair pack ரெடி பண்ணி நம்ம போடுறது வந்து கொஞ்சம் சிரமம் தான் இல்லையா? ஸோ இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம ஹேருக்கு வந்து கொஞ்சம் வந்து நம்மளுக்கு கேர் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் எது பண்ணாலுமே ஒரு சின்ன டைம் கிடைச்சாலும் நமக்காண்டி ஒரு சின்ன டயத்தை எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நீங்களே வந்து அந்த ஃபீலிங்கை வந்து உணர்வீங்க, நம்ம வந்து அழகிலேருந்து பேரழகியாக மாறிட்டோம் அப்படிங்கிறத.
ஸோ நான் சொன்ன அந்த டிப்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும், செல்ஃப் கான்ஃபிடென்ஸை அதிகமாக ஆக்கியிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களோட தாட்ஸை என்னோட கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.